யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் மற்றும் லேர்னேசியா நிறுவனமும் இணைந்து நடாத்திய இலங்கையில் தகவல் சீர்குலைவு ஆராய்ச்சியின் தொடக்கம் மற்றும் டிஜிட்டல் மீள்தன்மையை உருவாக்குவதற்கான மன்றம் என்ற நிகழ்வு நோர்த்கேட் ஹோட்டலில் நேற்று நடைபெற்றது. நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு ஆளுநர் கூறுகையில்,
The Forum on Building Digital Resilience.
எங்களை பாதிக்கும் ஒரு முக்கியமான பிரச்சினையை எவ்வாறு நிவர்த்தி செய்யலாம் என்பதை பற்றி ஆராய்வதற்காகத்தான் இங்கு ஒன்று கூடியுள்ளோம். இலங்கையில் தவறான தகவல்களை இயக்கும் மனித காரணிகளை புரிந்து கொள்ள லேர்னேசியா அமைப்பு முக்கியமான ஆராய்ச்சியை மேற்கொண்டுள்ளது. அவர்களின் விரிவான ஆய்வை மேற்கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் தொகை, சமூக பொருளாதார நிலை, இனம் மற்றும் ஊடக சூழல் ஆகியவை தகவல்களை நம்புவதற்கு அல்லது விமர்சன ரீதியாக மதிப்பிடுவதற்கு நமது உணர்திறனை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுவது இந்த புரட்சிகரமான பணியின் நோக்கமாகும். இன்றைய மன்றம் தவறான தகவல்களை எதிர்த்து போராடுவதில் டிஜிட்டல் எழுத்தறிவு திட்டங்களின் செயல்திறன், பல்வேறு உண்மை சரிபார்ப்பு உத்திகளின் தாக்கம் மற்றும் தகவல் சீர்குலைவுக்கு விரிவான பதிலை தேடும் அறிவு நடைமுறை மற்றும் கொள்கையில் தற்போதுள்ள இடைவெளிகள் போன்ற முக்கியமான கேள்விகளை ஆராய்கின்றது. கொழும்பை தளமாக கொண்டு ஒரு முன்னணி சிந்தனை குழுவான லேனேசியா இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் ஆசிய பசிபிக் பிராந்தியம் முழுவதும் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு ஆராய்ச்சி மூலம் கொள்கை மாற்றம் மற்றும் தீர்வுகளை ஊக்குவிப்பதில் முன்னணியில் உள்ளது. இந்த சிக்கலான சிக்கலை புரிந்து கொள்வதற்கும் தீர்வு காண்பதற்கும் அவர்களின் அர்ப்பணிப்பு பாராட்டத்தக்கது. தகவல் அறிந்து முடிவெடுப்பது மேலோங்கி தவறான தகவல்களின் தீங்கு விளைவிக்கும் விளைவுகள் குறைக்கப்படும் எதிர்காலத்தை நோக்கி நாம் ஒன்றாக செயல்பட முடியும் என்றார் ஆளுநர். இந்த நிகழ்வில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சி ஸ்ரீ சற்குணராஜா, லேனேசியா அமைப்பின் பிரதான நிறைவேற்று அதிகாரி ஹெலனி ஹலபய, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீடத்தின் பீடாதிபதி பேராசிரியர் எஸ் ரகுராம் ஆகியோர் பங்கேற்றனர்.
Different types of information, there's different business models, and
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.